சிவனை பற்றியவர்கள், சிவனை மனதார ஏற்றுக்கொண்டவர்கள், சிவனே எல்லாம் என்று இருப்பவர்கள் கண்டிப்பா இதையெல்லாம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க இருக்கோம். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம எது கேட்டாலும் கிடைக்குமா? கண்டிப்பா. இறைவனிடம் எது கேட்டாலும் கிடைக்குமா? கண்டிப்பா. சிவபெருமானிடம் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பார். அவர் கற்பக விருட்சம் மாதிரி. நீ எதை மனதார உண்மை என்று நம்பி உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை கொடுப்பார். ஆனா அது நன்மையும் தீமையும் அது உன்னை பொருட்டே அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் சிவபெருமானை வழிபடும் போது எதையுமே அவர்கிட்ட கேட்காதீங்க, உங்க வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படும். பெரும்பாலும் இறைவனை வழிபடும் போது தடை அப்படிங்கிறது நம்மளை ஏற்படுத்தி கொள்வதுதான். பிறரால் தடை ஏற்படுமா அப்படின்னா இறை வழிபாட்டில் பிறரால் தடை ஏற்படாது. இப்ப என் மனசு ஏத்துக்குது சிவபெருமானை வழிபடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கு தடையாக இருப்பது நான் மட்டுமே, என்னுள் இருக்கின்ற அகங்காரம் மட்டுமே தவிர மற்ற யாராவது வந்து சிவபெருமானை வழிபடாதே அப்படின்னு சொன்னா நீங்க வழிபடாம இருக்க போறீங்களா? கட்டாயமா கிடையாது. எல்லாமல்ல அந்த இறைவனை மனதார ஏற்றுக்கொண்ட பின்னர் பிறர் அந்த பக்திக்கு தடை விதிக்க முடியாது. அது எப்படிப்பட்டவராயினும் சிவ வழிபாட்டில் தடை செய்யக்கூடியவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை, அது நம்மை தவிர. நாமே நினைத்து கொண்டால் ஒழிய சிவ வழிபாட்டிலிருந்து விலக முடியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனாலதான் சிவநெறி அப்படிங்கிறத பற்றி கொண்டோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த சிவபக்தி அப்படிங்கறது நமக்குள்ள மெருகேறி கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது நமக்குள்ள பல மாற்றங்கள் நிகழும். இறைவன் நம்மை ஆட்கொண்டதை நம்மால் உணர முடியும். யார் நினைத்தாலும் யார் சொன்னாலும் வராத பக்தி இறைவன் நினைத்தால், இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் இறைவன் மீது நமக்கு பக்தி வரும். அதுவும் சிவபெருமான் மீது கண்டிப்பாக நமக்கு பக்தி வரும். ரெண்டே விஷயம் இந்த இடத்துல உண்டு. அருள் தாகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இறைவன் மீது பற்று இருக்கும், இறைவனே கதி என்று இருப்பீர்கள். அதே போல பொருள் பற்று அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கும் போது அருள் தாகமானது குறைந்துவிடும். பொருளை தேட வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு வந்துவிட்டால் அருள் தாகமானது குறைந்துவிடும். அப்ப இந்த பொன் பொருள் போன்ற விஷயங்களில் வந்துட்டு அதிகமாக பற்று இல்லாமல் இருக்கும் போது இறைவனையே எப்பொழுதும் துதி பாடிக்கொண்டு அவரையே எண்ணிக்கொண்டு அவர் புகழையே பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை தேடி நம்மால் செல்ல முடியும். இறைவன் எங்கிருக்கின்றான், சிவன் எங்கிருக்கின்றார், ஈசன் எங்கிருக்கின்றார், இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கவே கூடாது என்கின்றனர். இப்ப மீன் இருக்கு, மீன் வந்து கடல்ல இருக்கு, அதே போல ஆற்றுல இருக்கு. அந்த மீன் தண்ணீரை தேடி செல்வது எந்த அளவுக்கு விந்தையானதோ அதே போலதான் நாம் கடவுளை தேடுவது. நம்மளும் நம்மை சுற்றியும் அந்த கடவுள் அப்படிங்கிறவரு எல்லாம் அல்ல அந்த சர்வேஸ்வரன் வந்துட்டு எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார், எல்லா பொருளாகவும் இருக்கிறார், எல்லாமாகவும் இருக்கிறார். அப்படிங்கும் போது நம்ம யாரை தேடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேடணும். இறைவனை தேடுறீங்களா? எப்படி அதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தெரியல. நீயே இறைவனாக இருக்கின்றாய், உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா பொருட்களும் இறைவனாக இருக்கின்றது அப்படிங்கும் போது தேட வேண்டிய அவசியமே இல்லையே. அமைதியாக அமர்ந்து அதை எல்லாம் கவனித்தாலே போதுமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா இயற்கை தன்னைத்தானே வடிவமைத்துக் கொள்ளும், அதே போல புதுப்பித்துக் கொள்ளும். நம்மளுக்கு தெரியாது இல்ல, அடிக்கடி வந்துட்டு சுனாமி வருது, அடிக்கடி பேரழிவுகள் வருகிறது, இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும் போது இயற்கை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது. அதே போலதான் நம்மை நாம் எண்ணங்களால் வந்து புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நமக்குள்ள தீய எண்ணங்கள் நிறைய இருக்கிறது அப்படிங்கும் போது அதையெல்லாம் நல்ல எண்ணங்களாக உற்பத்தி செய்து நம்முடைய பழைய முகங்களை அகற்றி கொண்டு நம்முடைய பழைய குணங்களை அகற்றிவிட்டு புத்தம் புதிதாக உருவாக வேண்டும், நம்மை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு பக்திக்கு வந்துட்டு மிகவும் உன்னதமானதாக இருக்கும். நான் சிவனை வழிபடுறேன், நான் சிவனை வேண்டிக்கிறேன், நான் சிவாலயத்துக்கு போறேன், இந்த நான் அப்படிங்கிறது இருக்குல்ல, இருக்கு. நாம் உச்சரிக்கின்ற நான் அப்படிங்கிறது யாருன்னே தெரியாம நான் அப்படிங்கிற கர்வத்தை வைத்துக்கொண்டு அந்த அகங்காரத்தை வைத்துக்கொண்டு கோவிலுக்கு போகின்றேன், பக்தி செலுத்துகிறேன் இப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் பேசுவது ரொம்ப அற்பமானது. அதை எதையும் நீ செய்யவில்லை அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவரோட அருள் இருந்தா தான் நம்மால அதை செய்ய முடியும். அவர் நினைத்தால்தான் அவரை நீங்க வழிபட முடியும். நிறைய பார்த்திருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. யாராச்சி சிவபக்தியில இருக்கிறவங்களை விடுங்க, மற்றவங்க தன்னோட அந்த அகங்காரத்தை அழித்து விட்டு அந்த மூன்று விரல்கள் முழுவதும் வந்துட்டு திருநீரை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டு வெட்கமில்லாமல் வெளியே செல்கிறார்களா? கிடையாதல்லவா? அவர்களுக்குள் அந்த ஒரு உறுத்தல் இருக்கிறது. ஆனா சிவபக்தியை சேர்ந்தவர்கள், சிவனை அடைந்தவர்கள், சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் உடலெங்கும் விபூதியை பூசிக்கொள்வார்கள், ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வார்கள், சிவமந்திரத்தை எந்நேரமும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். காரணம், அவர்களுக்குள் இருந்த அகந்தை அழிந்து விட்டது. ஒரு மனதினுள் இருக்கின்ற அகந்தை அழிந்து விட்டால் இந்த பொறாமை, ஆணவம், வெட்கம், இந்த மாதிரியான எந்த எண்ணங்களும் அந்த மனிதனின் உடலில் இருக்காது. சிவனை அடையும் எண்ணம் மட்டுமே இருப்பதால், சிவனை அடைவதற்கு என்ன வழி என்று தேடுவதால், அவர் சார்ந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடையதாக்கிக் கொள்வதால், தானே இறைவனாக இருப்பதாக உணர்வதால் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் இறைவனை காண்கிறார்கள். சிறு வயது முதலே நெற்றியில் நீர் பூசிக்கொண்டு வாழ்வதன் மூலமாக, அதை பழக்கப்படுத்திக் கொள்வதன் மூலமாக நமக்குள் இருக்கின்ற அகங்காரமானது கொஞ்சம் கொஞ்சமாக அழியும். அதே போல சிவமந்திரத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலமாக நம்முள் இருக்கின்ற அந்த ஆன்மாவானது பக்குவப்படும். இந்த ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடைபோடுகிறோம் அப்படிங்கும் போது உன்னதமான பக்தியாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. யோசிச்சு பாருங்க, கட்டாயமா பலனுள்ளதா இருக்கும்.
எந்தெந்த தவறுகள் செய்தவர்கள் இறைவனிடம் சென்று சேர முடியாது, அதாவது ஈசன் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கும். பெரும்பாலும் தவறு செய்வது மனித இயல்பு, அதை மன்னிப்பது தெய்வத்தின் இயல்பு அப்படிங்கிறத சொல்ல நம்ம கேட்டிருப்போம். ஆனா ஒருத்தர் தொடர்ந்து தவறு செஞ்சுக்கிட்டே போனா அதை இறைவன் ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிறத முதல்ல ஆத்மார்த்தமா நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
தவறு செய்யாதவர்கள் எங்கு இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி முதல்ல நமக்குள்ள எழ வேண்டும். அப்படின்னு பார்த்தா இந்த பூமியில வசிக்கிற 800 கோடி பேரும் தொடர்ந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அப்போ ஒருத்தருக்குமே இறைவன்ட்ட இடம் கிடைக்காதா? அப்புறம் எதுக்கு கடவுள் பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க வந்து நிக்குது இல்லைங்களா? அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கோம் நண்பர்களே, பொறுத்திருந்து கேளுங்கள். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஆடவன் பெண்ணுக்கு செய்யும் துரோகம் மன்னிக்க முடியாதது. அதே போல அந்த பெண் அந்த ஆடவனுக்கு செய்யும் துரோகமும் மன்னிக்க முடியாது, அதுவும் கணக்கில் அடங்கும். அதே போல பிறரை ஏமாற்றுபவர்களும் சரி, பிறர்களை வஞ்சிப்பவர்களுக்கும் சரி, அதே போல தன்னை நம்பியிருந்த பெற்றவர்களை கைவிட்டவர்களுக்கும் சரி, தன் குழந்தைகளை அனாதையாக ஆக்கிவிட்டு தனது இன்பத்திற்காக சென்றவர்களுக்கும் சரி, கோவில்களை அழிப்பவர்களுக்கும் சரி, தான் சார்ந்த நம்பிக்கைகளை அவமதித்து பேசுவதும் சரி, அனைத்துமே பொறுத்து கொள்ள முடியாத குற்றம்தான். பிறர் பொருளை அபகரிக்க நினைப்பதும் சரி, அபகரிப்பதும் சரி, பிறரோட பணத்தை அடைய நினைப்பதும் சரி, பேராசை கொள்வதும் சரி, பிறர் பொருளை அடைவதும் சரி, பிறர் மனையாளை நோக்குவதும் சரி, அவளை வசியப்படுத்த நினைப்பதும் சரி, அதே போல பிறர் கணவரை அடைய நினைப்பதும் சரி, அனைத்துமே தவறுதான். சரி, இத்தனை தவறுகளும் இப்ப நம்ம சொன்னதுல எல்லா தவறுகளும் ஏதோ ஒரு இடத்துல நம்மளும் வந்துடுவோம். இப்ப இத்தனை கேட்டகரிக்குள்ள எல்லாருமே வந்துட்டுமே, அப்ப இறைவன்கிட்ட வந்துட்டு சரணாகதி அடைய முடியாதா அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கங்க. செய்யற தப்பையெல்லாம் செஞ்சு புட்டு ஈஸ்வரனோட நாமத்துவோ நாராயணரோட நாமத்துவோ சொன்னதுனால உடனே புனிதம் கிடைத்திருமா அப்படின்னா செய்த கர்மத்திற்கான பலனை அனுபவித்துதான் ஆக வேண்டும். சரி, அப்ப எப்பதான் நம்மளுக்கு விமோச்சனம் கிடைக்கும்? அப்ப நான் வந்துட்டு இறைவனோட மந்திரத்தை சொன்னாலும் எனக்கு விமோசனம் கிடைக்காதா அப்படின்னா ஒரு விஷயத்த மட்டும் நீங்க மனசுல நிலைநிறுத்திக்குங்க. இப்ப நான் போற போக்குல வந்துட்டு என்ன பண்ணிடுறேன், தெரியாமையோ தெரிஞ்சோ ஒருத்தரோட பொருளை அபகரிச்சிடுறேன். அந்த பொருளை அபகரிச்சுட்டு நான் சந்தோஷமா வாழ்ந்துடுறேன். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா எனக்கு ரத்தம் சுண்டுறப்பதான் எனக்கு அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஏன்னா அதனோட கர்மா என்னை தாக்க ஆரம்பிக்கும், என்னோட பொருள் எல்லாம் காணாம போக ஆரம்பிக்கும். ஏன்னா வாழ்க்கையே கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம். நான் என்ன செய்யறேனோ அதுதான் எனக்கு வந்து சேரும். அந்த நிலைமையில கூட, நான் பொருளை இழக்கின்ற நிலைமையில் கூட, நான் அன்று செய்தது நியாயம் என்று நான் இன்னுமே வந்துட்டு நியாயம் கற்பித்துக் கொண்டு இருக்கும் பட்சத்தில் நான் எந்த இறைவனின் பெயரை சொன்னாலும் எனக்கு வழி பிறக்காது, எந்த இறைவனும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம ஒரு தப்பு உண்மையாலுமே தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டோம். அப்ப அந்த தப்புக்கு நம்ம மனசார வருந்தி மன்னிப்பு கோர வேண்டும். யாருக்கு தவறு செஞ்சோமோ அவங்க கிட்ட தான் நீங்க போய் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா அவங்க மனசுதான் வெந்து கிடந்திருக்கும். 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போயிருந்திருப்பாரு, திடீர்னு பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த மாசமே அவங்க குடும்பமே பட்னி. அப்ப அந்த வயிறெல்லாம் எரியும்ல, அப்ப அந்த பாவம் எங்க போய் சேரும்? அது கண்டிப்பா நம்மளதான் வந்து சேரும். திருடனா இருந்துட்டு இறைவனோட நாமத்தை சொல்லும் போது டக்குன்னு எனக்கு விமோச்சனம் கிடைச்சிருமானா கிடைக்காது. அந்த குடும்பம் மன்னிக்க வேண்டும்.
அதே போலத்தான் எந்த விஷயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம திருடுறதை மட்டும் சொல்ல வரல, அடுத்தவங்களுக்கு நீங்க வஞ்சனை செய்யறீங்க. ஒருத்தர் வந்துட்டு உயர் பதவியில இருக்கார், அவருக்கு நீங்க குழி பறிச்சு குழி பறிச்சு அவரை கீழே அமுத்திட்டு நீங்க மேலே ஏறணும்னு நினைக்கிறீங்க, ஏறிடுறீங்க அப்படிங்கும் போது அதுவுமே அந்த இடத்துல பாவம் தான். உங்களோட வேலையை சரியாக செய்து நீங்கள் மேலிடத்திற்கு போவதில் எந்த தவறும் கிடையாது. மற்றவர்களை கவிழ்த்து நாம் மேலே செல்ல வேண்டும் என்றால் அதுவும் பாவத்தில் தான் அடங்கும். அதே போல இறைவனை நிந்திப்பது, இறைவன் இருக்கிறான் இல்லை என்பதெல்லாம் மாற்று கருத்துகள் நிறைய இருக்கு, அதுல எல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா குறிப்பிட்டு தான் கொண்ட கொள்கையில் ஆணித்தனமாக நிற்கிறேன் என்ற பெயரில் பிறர் மனம் புண்படும்படியாக அவர் சார்ந்த நம்பிக்கைகளை தூற்றுவதும், அதே போல அவர்கள் செய்கின்ற வழிபாடுகளை கொச்சைப்படுத்துவதுமாக பேசுகின்ற எவராயினும் அவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. எப்ப மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக தான் செய்த தவறை மனதார வருந்தி மன்னிப்பு கேட்டு இறைவனிடம் சரணடையும் போதுதான் அதற்கான விமோக்ஷனம் அங்கு பிறக்கின்றது. நான் சொல்றது இறைவன்ட்ட நீங்க போய் வழிபடுங்க, இறைவன்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்லாம் கிடையாது. நீங்க எந்த தப்பு செஞ்சாலும் சரி, அந்த தப்பு யாரிடம் செய்தீர்களோ அவர்களிடம்தான் நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும். அவர்கள் மனதார மன்னித்தால் மட்டுமே நீங்கள் செய்த பாவத்திலிருந்து சிறிதளவாவது உங்களுக்கு விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. சிவநாமம் மிகவும் உயர்ந்தது. அதே போல்தான் நாராயணரோட நாமமும் சரி, முருகரோட நாமமும் சரி, காளி தேவியோடதும் சரி, சாய்பாபாவாகட்டும் சரி, நீங்க சார்ந்த நம்பிக்கையில் இருக்கின்ற கடவுளின் நாமங்கள் மிகவும் உயர்ந்தது. அதை சொல்லும் போது புனிதம் உண்டாகும். எப்பொழுது என்றால் உங்கள் மனது தூய்மையாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் யாருக்கும் துரோகம் செய்யாமல் இருக்கும் பட்சத்தில், மனதார நீங்கள் யாருக்கும் துரோகம் நினைக்காத பட்சத்தில் நீங்கள் அந்த மந்திரத்தை கூறும் பொழுது கட்டாயம் நீங்கள் புண்ணியவானாக ஆகின்றீர்கள். இறைவனின் பாதத்தில் உங்களுக்கு ஒரு இடம் கிடைப்பது உறுதியாகின்றது. மாறாக மற்றவர்களுக்கு வஞ்சனை செய்து கொண்டு, மற்றவர்களுக்கு துன்பத்தை இழைத்துக் கொண்டு, மற்றவர்களுக்கு துரோகத்தை செய்து கொண்டு அந்த இறைவன் நாமத்தை சொன்னாலும் ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. விதி வலியது, கர்மா அதன் வேலையை செய்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்வது மீண்டும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் செய்த தவறை மனதார உணர்ந்தவர்களிடம் மன்னிப்பு கேட்கும் போது நீங்களும் இறைவனிடம் சென்று சேர்வீர்கள். இறைவனிடம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். அந்த ஈசன் உங்களை ஆட்கொள்வார் அப்படிங்கிறத மறுக்கிறதுக்கே இல்லை நண்பர்களே. அதனால நம்ம எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, ஏன்னா தவறு செய்வது மனித இயல்பு. அதை திருத்திக் கொள்வது, தான் செய்த தவறை உணர்ந்து அந்த உரியவரிடம் மன்னிப்பு கேட்பதுதான் கடவுளின் குணம். இனிமேல் நம்ம தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, இதுவரையிலும் செஞ்சிருந்தாலும் சரி, இப்ப செஞ்சுட்டாலும் சரி, இனிமேல் தவறு செஞ்சா உடனே மன்னிப்பு கேங்க. இதுல ஈகோ, அதே போல வந்துட்டு நான் பெரியவன் நீ பெரியவங்கிறதெல்லாம் வேண்டாம். வாழ போறது கொஞ்ச நாள், அதுல என்ன போய் ஈகோ உங்களுக்கு இருக்கிற ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்து வாழ்வோம். அப்பதான் கண்டிப்பா இந்த உலகம் வந்துட்டு ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும்.